இது உங்கள் vanoli thagaval. நான் உங்கள் சபரி. சமுதாயத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கவங்க தங்களுடைய நிலைக்கு ஏற்ப நடந்துக்கணும். இல்லைனா ஒரு நாள் அவங்க அவல நிலையை சந்திக்க நேரிடும் அப்படின்ற ஆன்மீக கதையை தான் பார்க்க போகிறோம். இந்த கதை ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். வாங்க கதைக்குள்ள போகலாம். கைலாயம் சிவபெருமானின் இருப்பிடம். பிரம்மன், விஷ்ணு, இந்திரன் முதலான தேவர்கள், ரிஷிகள் அனைவரும் இங்க வந்து சிவபெருமானை வழிபடுறது. அவங்க அப்படி ஈசனை வழிபடும்போது சிவபெருமானின் கழுத்தில் இருக்கும் பாம்பு நம்மைதான் அனைவரும் வழிபடுறாங்க அப்படின்னு அகந்தை கொண்டுச்சான். ஒரு நாள் மகாவிஷ்ணு தன்னுடைய வாகனமான கருட பகவான் மீது ஏறி சிவபெருமானை தரிசிக்க வந்தாராம். கருடனை பார்த்த பாம்பு, என்ன கருடா, சௌக்கியமா இருக்கியா என்று அகந்தையோட கேட்டுச்சான். கருடனுக்கும் பாம்புக்கும் பகைன்றது நம்ம அனைவருக்கும் தெரிந்ததே. ஆனா தற்போது பாம்பு இருக்கும் இடமோ பகவான் சிவபெருமானின் கழுத்தாயிற்றே. கருடனால என்ன செய்ய முடியும்? கருடன் அமைதியா பதில் சொல்லிச்சான். அவரவர் இருக்கும் இடத்தில் இருந்தால் எல்லோருமே சௌக்கியம்தான். பாம்பின் அகந்தைய சிவபெருமான் அறிந்தாராம். இறைவன் இருக்கும் இடத்தில் அகந்தைக்கு இடம் கிடையாது. அப்படி இருக்க அகந்தை கொண்ட பாம்பு மட்டும் இறைவனுடன் இருக்க முடியுமா என்ன? சிவபெருமான் தன்னுடைய கழுத்துல இருந்த பாம்பை எடுத்து வேகமா சுழற்றி தொலைவுல வீசி எறிந்தாராம். விழுந்த வேகத்துல அதோடைய உடல்ல பெருத்த காயங்கள் உண்டாச்சான். அதோடைய தலையோ 1000 சுக்கு நூறா நொறுங்கி போச்சான். ஆனா இதுவரை ஈசனுடைய கழுத்துல இருந்த காரணத்தினால அதோடைய உயிர் மட்டும் பிரியலையாம். துன்பத்துல உழன்று கொண்டிருந்துதான். நான் என்ன தவறு செஞ்சேன் அப்படின்னு நினைக்கும் போதுதான் அந்த பாம்புக்கு நினைவு வந்துச்சான். தான் கொண்ட அகந்தையால தான் தனக்கு இந்த நிலைமை வந்துச்சு அப்படின்னு ரொம்பவும் வருத்தப்பட்டுச்சான். ஒரு நாள் அந்த வழியா வந்த நாரத முனிவர் அந்த பாம்பை கவனிச்சாராம். என்ன ஆயிற்று உனக்கு? சிவனின் கழுத்தில் இருக்க வேண்டிய நீ எதற்காக இப்படி காயங்களோட தரையில விழுந்து கிடக்கிற? உனக்கு ஏன் இந்த நிலைமை ஏற்பட்டுச்சு அப்படின்னு கேட்டாராம் பாம்பை பார்த்து நாரத முனிவர். பாம்போ தனக்கு ஏற்பட்ட கதிய நாரதரிடம் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுச்சான். என்னோட பிழைய நான் உணர்ந்துட்டேன். இழந்த சிறப்பை மீண்டும் நான் பெறணும். சிவபெருமான அடைய தங்கள் தான் எனக்கு ஒரு வழியை காட்டணும் அப்படின்னு நாரதரை பணிந்து பிரார்த்தனை பண்ணி கேட்டுச்சான். தன்னை சரணடைந்த பாம்பின் மீது நாரதருக்கு இரக்கம் உண்டாக அவரு, நான் உனக்கு விநாயக மந்திரம் உபதேசிக்கிறேன், அதை ஸ்ரத்தையுடன் சொல்லிக்கொண்டு இரு, விநாயகரின் திருவருளால உனக்கு நன்மையே ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாராம். நாரதர் உபதேசித்த விநாயகர் மந்திரத்தை அந்த பாம்பு ஸ்ரத்தையோட சொல்லி வந்துச்சான். அதோடைய பக்தியை கண்டு மகிழ்ந்து போன விநாயகர் அங்கு தோன்றினாராம். விநாயகர்கிட்ட தன்னுடைய நிலைமையை எடுத்து சொல்லுச்சான் பாம்பு. மீண்டும் தான் சிவபெருமானை அடைய அருளும்படி கேட்டுக்குச்சான். அதற்கு விநாயகரோ, என்னுடைய அருளால உனக்கு பழைய உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், மீண்டும் சிவபெருமானின் கழுத்தில் நீ ஆபரணமாய் இருக்கும் உயர்ந்த நிலைய அடைவாய். 1000 சுக்கல்களாக சிதறிய உன்னுடைய தலை 1000 தலைகளாக மாறி விஷ்ணுவின் பாம்பனையாக இருக்கும் பாக்கியமும் உனக்கு கிடைக்கும். அதோடு என்னுடைய இடுப்பிலும் நாக ஆபரணமாக இருக்க பேரும் உனக்கு அருளுகிறேன் என்று கூறி மறைந்தாராம். சமுதாயத்தில் உயர்ந்த நிலையில இருக்கிறவங்க தங்களுடைய நிலைக்கேற்ப நடந்து கொள்ளணும். இல்லாவிட்டா ஒரு நாள் அந்த பாம்பு போலதான் அவல நிலைய சந்திக்க நேரிடும். பதவியில் இருக்கிற ஒரு ஒருவரும் நேர்மையோட இருக்கணும். அந்த நேர்மையே அவங்கள காக்கும். பதவியும் பணமும் வரும்போது சேர்ந்து அகந்தையும் வந்துடுது. அதனால அந்த அகந்தை உங்களை தொடராதபடி பார்த்து கொள்ளுங்க. இல்லாவிட்டால் அழிவே மிஞ்சும். அவங்க பதவியில இருக்கிறவங்களா இருந்தாலும் இல்ல சாதாரண மனிதர்களா இருந்தாலும் யாருடைய மனதுல அகந்தை வந்துடுதோ அவங்கள அழிவு தொடரும். அதனால அகந்தையே இல்லாம எல்லோரிடமும் பணிவா இருப்போம். இந்த கதை உங்க எல்லோருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.